Hi friends, welcome to Viji boutique. நாம் இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தமிழ்லேயே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. இன்றைக்கி ஒரு டிசைன் ப்ளவுஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப சூப்பராக நீட்டாக அழகாக இருக்கும். இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கனாக்கா பதிமூன்றரை இன்ச்சு வந்து ஹைட்டு, நெக்கு வந்து ஒம்பது இன்ச்சு, நமக்கு கழுத்து வெட்டு பாகம் வந்து ரெண்டே ரெண்டரை இன்ச்சு வச்சுட்டு நம்ம ஒரு பாட் நெக் வந்து மார்க்கிங் பண்ணி வெட்டிக்கலாம் பாருங்கள். வெட்டிட்டு நம்ம இப்போது அதை வந்து நம்ம மெயின் பீஸில் வச்சு ஜாயின் பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, நம்ம வந்து ஒரு டிசைன் ப்ளவுஸ் வீடியோவும் பார்த்துட்டு ப்ளஸ் வந்து ஒரு டைலரிங் டிப்ஸ் வந்து உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவில் அது எப்போ வேணாலும் வரும். நீங்கள் என்னோடய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த டிசைன் வந்து ரொம்பவும் நீட்டாக அழகாக இருக்கும். இந்த டிசைனும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். லுக்கு பயங்கரமாக இருந்தது. இந்த கலர் காம்பினேஷனுக்கு இந்த டிசைன் ப்ளவுஸ் நான் சூஸ் பண்ணது வேறு லெவலில் இருந்துச்சு. நீங்களுமே ஒரு டே ஒரு சாரீக்கு டிசைன் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்து இந்த சாரீக்கு இந்த கலருக்கு இந்த டிசைன் எடுக்குமா அப்படின்றத மே மேக்ஸிமம் வந்து நீங்கள் பாருங்கள். அப்போ தான் வந்து அது வந்து ரொம்பவும் நல்லாயிருக்கும். இதுக்கப்புறமும் ஒன்று வந்து ஒரு ரெண்டு ப்ளவுஸ் வந்து கஸ்டமர் வந்து டிசைன் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் அது வரும், கண்டினியூஸாக வரும். இனிமேல் தினம் தினம் உங்களுக்கு வந்து ஒரு டைலரிங் டிப்ஸுமே வந்து இது கூட ஆட் ஆகி வரும். அதுவுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? நம்ம வந்து இதுக்கு ஒரு வீடியோ அதுக்கு ஒரு வீடியோன்னு போகிறதுக்கும் நம்மளால் டைம் கிடைக்க மாட்டேது. அதனால் நம்ம டிசைன் ப்ளவுஸ் வீடியோ போடும்போது டைலரிங் கண்டென்ட்டில் நமக்கு என்ன டிப்ஸ் தேவைப்படுதோ அதையுமே நம்ம வந்து இதுக்கு மேல்பட்டு கண்டினியூஸாக வந்து நம்ம அதை சொல்லுவோம். பேசிக் பேசிக்காக இருக்கிறவங்களுக்குமே அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்து நீங்களுமே வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம எப்பயும் தைக்கிற போல் தைச்சி எடுத்துட்டோம். நெக் பீஸ் வந்து பேக் நெக் பீஸ் வெட்டணும் பார்த்தீங்களா, அதை வந்து கேன்வாஷ் மேலே வச்சு நான் வந்து பின்னு குத்திக்கிட்டேன். பின்னு குத்திட்டு அது மேலேயே நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம் பாருங்கள். அப்படியே மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சு அளவு உள்ள நான் எக்ஸ்ட்ரா கேப் விட்டு ஒன்றே கால் இன்ச்சு அளவுக்கு அதே அளவுக்கு அப்படியே மார்க்கிங் பண்ணிக்கிட்டேன் பாருங்கள். ஃபுல்லாகவே மார்க்கிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த துணியை வந்து நான் அதிலேருந்து எடுத்துகிட்டு கட் பண்ண பாருங்கள். நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்தது இந்த நெக்கு. நானுமே இந்த டிசைனை வந்து சூஸ் பண்ணி கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் வந்து பயந்து தான் வந்து நான் அதை ஸ்டிச் பண்ணேன். ஆனால் வந்து ஃபினிஷிங் வந்து சூப்பராக வந்திருந்தது. கஸ்டமர் செம்மையாக இருக்குது சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு இந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் எனக்கு வந்து ஒரு நாலு சேரீ எடுத்துன்னு வந்து கொடுத்துருந்தாங்க. நாலு சேரீயுமே டிசைனர் ப்ளவுஸ் தான். எல்லாமே வந்து நல்லா கிராண்டாக தைக்க சொல்லி கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இப்போ பாருங்கள், இது வந்து நமக்கு சாரீலேருந்து நம்ம கிளாத் எடுத்தோம் பார்த்தீங்களா, அதில் வந்து நம்ம இப்போ எடுத்தது. மேக்ஸிமம் வந்து இந்த டிசைன்ஸ்க்கு வந்து கிளாத் வந்து நிறையாலாம் ஒன்றும் அந்தளவுக்கு ஆகலை. நான் வந்து ஒரு பத்து இன்ச்சு அளவு உள்ள கிளாத் மட்டும் நான் சேரீலேருந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன்.
கொஞ்சம் கிளாத் எடுத்து அதில் நம்ம வந்து கிராஸ் பீஸ் வெட்டி அதை வந்து நம்ம இப்போது வச்சு தைச்சிக்கிறோம் பாருங்கள். தைச்சிட்டு இப்போ வந்து நெக்கில் வந்து நம்ம இப்போ தைக்க போகிறோம். அது எப்படி தைக்க போகிறோன்றது பாருங்கள். நம்ம கேன்வாஷில் வச்சு தைச்சிருந்தோம் பார்த்தீங்களா, இது வந்து உள்பக்கமாக வச்சு தைக்க போகிறோம். உள்ளார பிசுர் வந்து நம்ம கவர் பண்ண போகிறோம். நான் தைச்சி முடிச்சதுக்கப்புறம் அப்புறம் யோசித்து பார்த்துருந்தேன், எதுக்கு நம்ம இந்த நெக்கை வந்து நெக்கு ஓரத்தில் இந்த பைப்பிங் வச்சுருந்தோம் அப்படின்ட்டு தெரியல. நமக்கு வந்து ஃபினிஷிங் வரணுன்றதுனால தான் நான் வந்து இப்படி பண்ணியிருந்தேன். ஆனால் நான் பைப்பிங்கே வச்சுருக்க தேவை கிடையாது. அப்படி வைக்கணும்னு முடிவு பண்ணியிருந்தேன்னா க்ரீன்லேயே வச்சுருந்துருக்கலாம், நல்லா பக்காவாக இருந்துருந்துருக்கும். அது தெரிய போகிறதும் கிடையாது. நீங்கள் ஸ்டிச் பண்ணுற மாதிரினாக்கா நீங்கள் வந்து அந்த பிசுரை வந்து உள்பக்கமாக மடித்து வச்சு கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். நான் வந்து அந்த டிசைன்ஸில் அவங்க எப்படி பண்ணியிருந்தாங்களோ அப்படியே நான் பண்ணியிருந்தேன். அந்த பிக்சர்ஸ் காமிச்சாங்க இல்லையா கஸ்டமரு, அந்த பிக்சர்ஸில் எப்படி இருந்ததோ சேம் அதே மெத்தடில் நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ஆனால் நம்ம எதிர்பார்த்த அந்த அவுட்புட் வந்து நல்லா கரெக்டாக வந்திருந்தது. இருந்தாலும் வந்து எனக்கு அந்த டிசைன் பண்ணதுக்கப்புறம் இந்த பைப்பிங் வச்சதே தெரிய கிடையாது. அதனால தான் நான் வந்து உங்ககிட்ட சொல்கிறேன். இப்போ பாருங்கள், வச்சு ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ வந்து ப்ளவுஸில் வச்சு நம்ம இப்போது அப்படியே வந்து திருப்பி திருப்பி வச்சு தைச்சிக்கலாம் பாருங்கள். கரெக்டாக நமக்கு வந்து அந்த நெக்கெலாம் கரெக்டாக வச்சுட்டு அப்படியே நம்ம பின் பண்ணி வச்சுட்டு நம்ம அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கலாம். நம்ம அடிக்கடிக்கு இந்த மாதிரி டிசைன் ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து அப்படியேவும் தைக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி பீஸ் வச்சு தைக்கிறதுனால ஒரு பின் குத்தி வச்சுட்டு ஸ்டிச் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. நீங்கள் அது போல் கூட செய்யுங்க. அப்போ தான் வந்து நம்ம எப்பயும் தைக்கிற போலே நம்ம வந்து தைச்சிக்கிட்டு வரலாம். இல்லைன்னா ஒரு பயந்து பயந்து துணி விலகிடுமோ, நமக்கு வந்து ப்ளவுஸ் துணி வந்து கொஞ்சம் நகர்ந்துருமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கும் இல்லையா? இதில் வந்து அந்த மாதிரி இருக்காது. அதனால தான் இந்த மாதிரி பின்னு குத்தி வச்சுட்டு நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு அந்த கார்னர்லாம் வந்து அர்க்காத் பண்ணி விட்டுட்டு திருப்பி ஒரு அமுக்கு தையல் போட்டுட்டோம் அப்படின்னாக்கா இந்த நெக் போர்ஷனில் வந்து இப்போதைக்கு இருக்கிற டிசைன்ஸில் வந்து இப்போதைக்கு ஸ்டாப் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து அந்த சம்சா மாடலில் ஒரு டிசைன் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதிலே வந்து இது ஒரு மெத்தடு. அது எப்படி நான் தைக்கிறேன்றதை பாருங்கள். சின்ன சின்ன விஷயந்தான், அதுலேயுமே நீங்கள் வந்து எதையுமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து அது எந்த மாதிரி ஒரு மெத்தடில் வந்து நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு புரியும். ஏன்னா அந்த மாதிரி நம்ம அந்த டிசைன்ஸ் வந்து நம்ம நார்மலாக வந்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். அதில் வந்து இந்த மாதிரி வந்து கொஞ்சம் பெருசாக அகலமாக அழகாக வருதான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. நான் எப்படி இப்போ நான் ஸ்டிச் பண்ணியிருக்கிறேனோ அது போல் ஸ்டிச் பண்ணும்போது தான் அது வந்து கரெக்டாக வந்தது. இது வந்து ஒரு மூணு இன்ச்சு அளவுக்கு நான் வந்து நாலா பக்கமும் மூணு இன்ச்சு வர மாதிரி நம்ம கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். கட் பண்ணி எடுத்துகிட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா பாருங்கள், ஒரு கிளாத் எடுத்து ரெண்டாக மடித்து அதை வந்து குறுக்கில் வந்து வெட்டிடணும். பாருங்கள், அதை வெட்டுறேன் பாருங்கள். குறுக்கில் வெட்டிட்டு இப்போ வந்து இது ரெண்டுத்தையுமே ஒன்றா வச்சு நம்ம வந்து ட ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து அப்படியே தைக்கிறோம் பாருங்கள். தைச்சிட்டு இப்போ அதை திருப்பி விட்டு அந்த கார்னர்லாம் அழகாக அந்த அந்த ஷேப் வர மாதிரி எடுத்து விட்டுட்டு இப்போ நம்ம வந்து ஃபோல்டிங் பண்ணி அதை தைக்கணும். இப்படி தைக்கும்போது அது வந்து கொஞ்சம் அகலமாக நல்லா அழகாக நீட்டாக வந்துச்சு.
இது போல் தான் எல்லா பீஸுமே நம்ம வந்து தச்சு எடுத்துக்கோங்க. இது ஸ்டிச் பண்ணி எடுக்கிறதுக்கு தான் கொஞ்சம் டைம் ஆச்சு. மற்றபடி வந்து இந்த மித்த பீசஸ்லாம் தைக்கும் போதெல்லாம் வந்து அந்தளவுக்கு நமக்கு டைம் ஆகலை. பேக் பீஸ்லேயே வந்து இந்த டிசைனை இப்படி தைக்கும்போது தான் கொஞ்சம் டைம் ஆச்சு. நம்ம இது மாதிரி தைக்கும்போது இந்த டிசைன்ஸ் வந்து இந்த பூ வந்து கொஞ்சம் பெருசாகவே வந்ததுனால நமக்கு பீசஸும் அதிகமாக தேவைப்படாது. இது நீங்கள் நம்ம அப்படியே தைக்கும்போது எப்படி ஆகும்னா சின்ன சின்ன பீசஸாக இருக்கும். நம்ம இப்படி தைக்கும்போது அது வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக இருந்தது, பார்க்கவும் நல்லா நீட்டாக அழகாக இருந்தது. அதனால வந்து இது போல் நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். மேக்ஸிமம் வந்து அந்த ப்ளவுஸில் வந்து எப்படி இருந்ததோ அதேமாரி சேம் மெத்தடில் நம்ம வந்து இதை வந்து தைச்சிருக்கோம் பாருங்கள். நம்ம எதிர்பார்த்த அவுட்புட் வந்து இந்த டிசைன்ஸ்க்கு வந்துதான்னு கேட்டால் கண்டிப்பாக வந்தது. அதனால தான் வந்து உங்ககிட்ட நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். எனக்குமே இந்த கலர் காம்பினேஷனில் ரொம்ப பிடிச்சிருந்தது. நானுமே ஒரு சாரீ இது போல் வாங்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்துடுச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்தது இந்த கலர் காம்பினேஷனு. அவங்களும் வந்து கொஞ்சம் ஒயிட்டாக தான் இருப்பாங்க, இருந்தாலும் அவங்களுக்கும் அது எல்லாருக்குமே இந்த கலர் காம்பினேஷன் வந்து சூட்டபுளாக இருக்கும் இல்லையா? உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்குலாம் யார் யாருக்கெல்லாம் இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், அதை நம்ம வந்து பிசர் வந்து உள்ளே தள்ளிட்டு நமக்கு ஃபினிஷிங் வர மாதிரி வந்து அந்த நெக்கு ஓரத்துலேயே வந்து நம்ம இப்போ தச்சு எடுத்துக்கிறோம் பாருங்கள். இப்போ நம்ம இந்த டிசைன் பண்ணதுக்கப்புறம் பார்க்க போனாக்கா அதில் வந்து நமக்கு பைப்பிங்கே தெரிய கிடையாது. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் பைப்பிங் இல்லாமல் கூட அந்த டிசைனை வந்து சூஸ் பண்ணி தையுங்க. இப்போ பாருங்கள், நம்ம அழகாக நம்ம கழுத்தை சுற்றியுமே இப்படியே தச்சு எடுத்துட்டு இதில் நமக்கு லேஸுன்றதுக்கே வேலையே கிடையாது. வேணும்னா வச்சுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். ஏன்னா இது வந்து நீட்டாக அழகாக இருக்கும். இவங்க வந்து ஆஃபீஸ் ஒர்க்குக்கோசம் தான் அந்த ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஆனால் நீட்டாக அழகாக வந்திருந்தது. உங்களுக்கு வந்து எப்படி வந்து இன்னும் கிராண்டாக ஆக்கணும், இன்னும் நம்ம லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அப்படி வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பேக்கில் வந்து நம்ம டாட்ஸ் பிடிச்சி எடுத்துக்கலாம் பாருங்கள். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க, எனக்கு வந்து டிசைன் நீங்கள் பண்ணுறீங்க, இன்னும் இன்னும் வந்து நிறைய டிசைன்ஸ்லாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பண்ணியிருந்தாங்க. நம்ம வீடியோ வந்து நிறையா பீப்புள்ஸ் பார்க்குறாங்க, பேசிக்கான பீ பீப்புள்ஸும் பார்க்குறாங்க, இல்லை வந்து நல்லா டிசைன் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுற பீப்புள்ஸும் பார்க்குறீங்க தான். அது வந்து எல்லாருக்குமே வந்து போய் சேரணும் இல்லையா? அப்போ வந்து நம்ம பேசிக்லேருந்து ஸ்டார்டிங்லேருந்து வரோம். மேக்ஸிமம் வந்து நான் வந்து கஸ்டமர் கொடுக்குற துணியிலேருந்தே நம்ம வந்து இப்போ டிசைன் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு நான் வீடியோ போட்டுட்ருக்கிறேன். அப்போது நமக்கு அந்த கஸ்டமருக்கு இல்லாத அந்த டைமில் நம்ம வந்து ஒரு வேஸ்ட்டு சேரீலேருந்து கட் பண்ணி நம்ம டிசைன் ப்ளவுஸ் தைக்கிறோம் அப்படின்னு நான் சொல்லும்போது கண்டிப்பாக வந்து வெவ்வேறு மாதிரி உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இப்போதைக்கு வந்து ஒரு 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 த்ரீ ஃபோர் வீடியோ வரைக்குமே வந்து நமக்கு வந்து கஸ்டமர் வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த ப்ளவுஸ் டிசைன்ஸ்லாம் முடிச்சுட்டு வந்து உங்களுக்கு இன்னும் இன்னும் நல்லா உங்களுக்கு டி கிராண்டான டிசைன் ப்ளவுஸ்லாம் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோலாம் வரும். நம்ம எடுத்த உடனேவும் ரொம்ப கிராண்டான ப்ளவுஸ்லாம் போடுறோம் அப்படின்னா பார்க்குற பிகினராக இருக்கிறவங்களுக்குமே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் இல்லையா? நிறைய பேர் பார்க்குறாங்க பிகினராக இருக்கிறவங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதுனால தான் நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து போயிட்டுருக்குறோம். இந்த டிசைனுமே வந்து நம்ம நார்மலாக பார்க்கும்போது வந்து கொஞ்சம் ரொம்பவும் பார்க்கறதுக்கு சிம்பிளாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதில் உள்ள நீட் ஒர்க்கெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து சின்ன சின்ன வேலை இல்லையா? நம்ம பேசிக்காக பண்ணுறதா இருந்தால் பண்ணிடலாம். இது நமக்கு நீட்டாக அழகாக வேணும் அப்படின்னா நம்ம இப்படி தான் பண்ணணும். பாருங்கள், இந்த டிசைன் வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடுச்சு. இப்போ நான் இதில் ஒரு டிப்ஸ் சொல்லியிருந்தேன் இல்லையா, அது என்ன அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. ப்ளவுஸில் ஸ்லீவில் வந்து சுருக்கம் வருது பார்த்தீங்களா, அது வராமல் எப்படி நம்ம வந்து கட்டிங்கில் வந்து சரி பண்ணுறது அப்படின்னு தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கையை வந்து நாலாக ஃபோல்டிங் பண்ணி மடித்து அந்த பிசிறு பக்கம் வந்து நம்ம பக்கம் பார்க்குற மாதிரி, மடிப்பு பக்கம் வந்து நமக்கு ஆப்போசிட் பக்கம் பார்க்குற மாதிரி நம்ம வந்து மடித்து போட்டுட்டு மடித்து அடித்து தைக்கிறதுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சும், அதுக்கப்புறம் ஸ்லீவோடைய லென்த் எவ்வளவோ அது ஒரு மார்க்கிங்கு வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. அதே போல் கீழேயுமே மார்க்கிங் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து இந்த ஸ்லீவுக்கு வந்து ஒரு ஷேப் எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ஷேப் வந்து இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் பண்ணிங்க மட்டும்தான் பண்ணினா மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த ஸ்லீவில் வந்து சுருக்கன்றது வராது. இல்லை இப்போ நான் வந்து இப்படி லைட்டாக பெண்ட் எடுத்து இப்படி நான் பண்ணுறேன் அப்படின்னும் போது அந்த சுருக்கன்றது கண்டிப்பாக வரும். இப்போ பாருங்கள், இந்த ப்ளவுஸுமே நான் தான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தேன் கஸ்டமருக்கு. இது எவ்வளோ அழகாக நீட்டாக வந்து அந்த நமக்கு அந்த ஷோல்டர் அண்டை இருக்குது பாருங்கள். இது போல் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். எக்ஸஸாக வந்து நீங்கள் கொஞ்சம் பெண்டு நல்லா வளைஞ்சு காட்டி எடுக்கிறீங்க அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அந்த சுருக்கன்றது வரும். நான் வந்து ஃபஸ்ட்டு வெட்டியிருந்தேன் பார்த்தீங்களா ஒரு மார்க்கிங், அந்த அளவுக்கு வந்து வைங்க. அதே போல் உங்களுடைய ஸ்லீவ் இறக்கத்துக்கு ஏற்ற மாதிரி கீழுடைய கீழுடைய இறக்கத்தையும் நீங்கள் வைக்கணும். உதாரணத்துக்கு அதில் வந்து ஒரு ஆறு இன்ச்சு இருந்தது இறக்கம், இப்போ கீழே வந்து ஒரு மூணு இன்ச்சு இல்லை ரெண்டே முக்கால் இன்ச்சு வச்சுக்கலாம். அதில் வந்து அளவு ப்ளவுஸில் வந்து நமக்கு மூணு இன்ச்சு இருந்தது, பிடிச்சி தைக்கிறதுக்கு ஒரு கால் இன்ச்சு. இது மாதிரி மெத்தடில் நீங்கள் வந்து ஸ்லீவ் வந்து மார்க்கிங் மார்க்கிங் பண்ணி கட் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஆம்கோலாண்டை வந்து சுருக்கன்றது வராது. அதே போல் நெக்ஸ்ட் வந்து நமக்கு குடஞ்சி வெட்டுவோம் பார்த்தீங்களா, அது வந்து எங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம அர்க்காத் பண்ணி விட்டுருவோம் இல்லையா, நமக்கு ஆம்கோல் சைடு நம்மளுடைய அளவு அதை அதுக்கப்புறம் ஒரு கால் இன்ச்சுக்கு மேலே இருந்து தான் நீங்கள் இதை மார்க்கிங் பண்ணணும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள்.